கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போக போகிறோம். இன்னைக்கு நாம யாருடைய ஜெபத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டு பேருடைய வித்தியாசமான ஜெபத்தை நாம பார்க்க போறோம். யோனாவின் புஸ்தகத்துல ஒரு ஜெபம் இருக்கு, அதாவது நினிவே ஜனங்களுடைய ஜெபம். ரெண்டாவது யோனாவுடைய ஜெபம். கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி நாலாம் அதிகாரத்துல யோனா ரெண்டு இடத்துல ஜெபம் பண்றாரு. ஒண்ணு மீன் வயிற்றுல, இன்னொன்னு நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல. இந்த விண்ணப்பம் கொஞ்சம் வித்தியாசமான விண்ணப்பம். யோனாவுடைய இந்த விண்ணப்பம் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான் இது. என்னது அப்படின்னு கேட்டா, நினிவே ஜனங்களுடைய பாவம் தேவனுடைய பாதத்தை எட்டுகிறது. ஆகவே தேவன் அவர்களை அழிக்கும்படி சித்தம் கொண்டார். ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். இந்த தீர்க்கதரிசி அந்த ஜனங்கிட்ட போய் தீர்க்கதரிசனம் சொல்றதுக்கு அவர் விரும்பல. காரணம் என்னன்னா, அவன் சொல்றான் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, நான் முன்னமே தர்ஷீஷுக்கு ஓடி போகவில்லையா? நான் இதை சொல்லவில்லையா? எனக்கு தெரியும் உங்களை பத்தி, தீங்குக்கு மனஸ்தாபப்படுவான தேவன் என்று அறிவேன். அதாவது அவன் என்ன சொல்ல வரானா, இப்போ ஒண்ணு சொல்லுவீங்க, அப்புறம் நீங்க அதை செய்ய மாட்டீங்க. அப்ப அவனுடைய விண்ணப்பம் என்ன இந்த இடத்துல? கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவனுடைய விண்ணப்பம் என்ன? அந்த ஜனங்கள் அழிய வேண்டும் என்பது அவனுடைய விண்ணப்பம். சரி, யோனா அப்படின்னு நினைச்சாரா? அவங்க அழியணும்னு நினைச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்தாவது வசனம், பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு ஒரு குடிசையை போட்டு நகரத்திற்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்கும் மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்திருந்தான். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்ப யோனா ஒரு போராட்டம் நடத்துறாரு. என்ன போராட்டம் நடத்துறாரு? நினிவே அழியணும், அதை நான் பார்க்கணும், பார்க்கிற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன். கர்த்தர் அதுக்கு முன்னாடி சொல்றாரு, ஏம்பா ஜனங்க வந்து மனம் திரும்பிட்டாங்க. மனம் திரும்பின உடனே கர்த்தர் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். இப்ப நல்லா கவனிச்சு கொட்டுங்க. இப்ப யோனாவுடைய மினிஸ்ட்ரி என்ன? நிறைய பேருக்கு இந்த தீர்க்க தரிசன ஊழியத்தினுடைய உண்மையான நோக்கம் தெரியவில்லை. என்ன நோக்கம் தெரியல அப்படின்னு கேட்டா, தீர்க்க தரிசனம் ஏன் உரைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு நாம அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பா நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், நான் எந்த தீர்க்கதரிசியும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா சொல்றேன். இந்த ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி அப்படி தீர்க்க தரிசனம் சொல்ற அநேகர் இருக்கிறார்கள். இவங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவதனுடைய நோக்கம் என்ன நீங்க பார்க்கணும். அதாவது இந்த வருஷத்துல நடக்கிறத நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்றேன், அதான் அவங்களுடைய விஷயம். எதனால அவங்க முன்னாடி சொல்றாங்க அப்படின்னு காரணம் கேளுங்க. கர்த்தர் என்கிட்ட சொல்லி இருக்கிறாரு, நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசி அப்படிங்கிறத அவங்க ப்ரூஃப் பண்ணணும். கர்த்தர் என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டாரு எல்லாத்தையும், இந்த வருஷத்துல என்னென்ன நடக்க போகுதுன்றத சொல்லிட்டாரு. நான் இப்ப உங்களுக்கு எல்லாம் சொல்றேன். அதனுடைய நோக்கம் என்னன்னா, நான் காடோட க்ளோஸா இருக்கேன், காட் என்கிட்ட சொல்லிட்டாரு, நீங்க நடக்க போறதை வச்சு நீங்க அதை ப்ரூஃப் பண்ணிக்கலாம், நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி. இதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது.
அது நடக்கவும் மாட்டேங்குது. பல விஷயங்கள்ல அது நடக்கவும் இல்லை. அதை விட்டுருவோம், நம்ம அந்த இடத்துக்கு போக வேண்டாம். சரி, இது தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்ட நோக்கம் என்னன்னு பார்த்தோம் இல்லையா? ஆனா உண்மையிலேயே கர்த்தர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறதுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொன்னதை நடக்காம இருக்கணும், அதுக்குதான் ஏ ஆண்டவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இவங்க சொன்னதை நடக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, இது இவங்களுடைய வியூ. தான் சொன்னது நடக்க கூடாது, அதுக்குதான் தேவன் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். என்ன சொல்ல வரீங்க? நல்லா கவனிங்க. ஒரு தீங்கு நடத்த போறேன்னு அவர் ஏன் சொல்றாரு அப்படின்னா, அந்த தீங்கு நடத்த போறேன்னு சொன்ன உடனே அவங்க கேட்டுட்டு அவங்க மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பி, ஐயோ ஆண்டவரே இந்த தீங்கு எங்க மேல வர வேணாப்பா, எங்களை மன்னிச்சிருங்கப்பா, நாங்க மனம் திரும்புறோம்னு சொல்றணுன்றதுக்காக தான் அதை முன்னாடியே சொல்றாரு. இல்லைன்னா ஏன் சொல்லிட்டு அழிக்க போறாரு? அவர் என்ன ஆஹ் தான் ஒரு சூப்பர் ஹீரோங்கிறத நிரூபிக்க போறாரா? பார் நான் சொல்லி செய்யறேன் பாரு, மிஸ்ஸே ஆகாது, பாக்குறியா நான் சொன்னது எப்படி நடக்குது பாக்குறியான்னு ஆண்டவர் சொல்ல போறாரா? ஆண்டவர் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், அவர் சொன்னது நடக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் ஏன் அதை அவர் சொல்றாரு? தான் சொல்றது நடக்க கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அந்த ஜனங்க அழிய கூடாது, அவங்க ஒருவேளை மனம் திரும்பிட்டாங்கன்னா அவங்க அந்த தீங்க நான் மனசாப்பட்டு நீக்கிடுவேன், அதான் காடோடைய பிளான். அப்ப தீர்க்கதரிசியை ஏன் அனுப்புறாரு? அவங்கள காப்பாத்துறதுக்கு அனுப்புறாரு. ஆனா தீர்க்கதரிசிகள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க? இந்த யோனா மாதிரி தான் இருக்கிறாங்க. நான் சொன்னது நடக்கணும். இன்னும் ஒரு படி மேல போய் தான் சொன்னது நடக்கணும்னு ஜெபம் பண்ற தீர்க்கதரிசிலாம் இருக்காங்க. இவங்க எல்லாம் அழியணும், இவங்க எல்லாம் அழியணும், இந்த சுனாமி நான் சொன்ன மாதிரி வந்துடணும், ஜெபம் பண்றவங்க எல்லாம் இருக்காங்க. இதை இப்ப யோனாவை, வேற யாரும் இல்ல, யோனாவை. யோனாவுடைய ஜெபத்தை பாருங்க. நகரத்திற்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்க மட்டும் அதன் கீழ் நிழலில் உட்கார்ந்து. என்ன ஒரு மென்டாலிட்டி பாருங்க. அது அழியறத பாக்குற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேயா. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இது என்ன விண்ணப்பம்? இவன் தேவனுடைய தீர்க்கதரிசி. தேவனுடைய தீர்க்கதரிசியா? கர்த்தரோடு கூட நடக்கிறவன், கர்த்தருடைய நாவா இருக்கிறவன். இவன் கர்த்தருடைய நாவா இருக்கிறானே ஒழிய, ஆனா இவன் கர்த்தருடைய இருதயத்தை அறிந்தவன் கிடையாது, கர்த்தருடைய இருதயத்தை புரிந்தவன் கிடையாது. இன்னைக்கு நிறைய தீர்க்கதரிசிகள், நான் தான் சொல்லுவேன், சில நேரத்துல தீர்க்கதரிசிகள் சொல்றது நடக்குது. அது நடந்த உடனே அந்த தீர்க்கதரிசி என்ன ஆகணும் தெரியுமா? தான் சொன்னது நடந்துருச்சு. தீங்கான காரியத்தை நான் சொல்றேன். தீங்கா நல்ல காரியம் நடக்கட்டும், நடக்கணும், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீங்கான காரியம் நடந்துருச்சுன்னா அந்த தீர்க்கதரிசி என்ன பண்ணணும் தெரியுமா? மனம் கசிந்து அழணும். ஏன் நடந்தது தீங்கு, ஒரு கூட்ட ஜனங்களுக்கு அழிவு வந்திருக்குது, அதை எப்படி கண் கொண்டு பாக்குறது? கர்த்தருடைய பார்வையை அவன் பார்க்கணும். ஐயோ இப்படி நடக்குதேன்னு அவன் சொல்லி ஃபீல் பண்ணணும். ஆனா இன்னைக்கு தீர்க்கதரிசிகளுடைய சில தீர்க்கதரிசிகளுடைய கொடூரம் என்ன என்ன தெரியுமா? அழிவு நடந்திருக்கு அவங்க சொன்ன மாதிரியே, அதை எடுத்து அவங்க புக்லயோ அல்லது அவங்களுடைய வீடியோஸ்லயோ போடுறாங்க, நான் சொன்ன மாதிரியே நடந்திருக்கு பாருங்க. இதனுடைய நோக்கம் என்ன? தான் தீர்க்கதரிசி என்பதை அவர்கள் ப்ரூஃப் பண்ண விரும்புகிறார்கள். கர்த்தர் எங்க மூலியமா சொன்னதை செஞ்சிட்டாருன்னு ப்ரூஃப் பண்ண விரும்புகிறார்கள். இது யோனாவுடைய தீர்க்கதரிசியின் மனநிலை. அவன் மனநிலை என்ன?
நகரத்துக்கு தீங்கு வரும் மட்டும் அதை நான் பார்க்கிற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு நான் எழுந்திருக்க மாட்டேன். எதுக்கு பார்க்க போராட்டம்? இப்ப எந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டாரு? இப்ப யோசிச்சு பாருங்களேன், இவன் தப்பு செய்யறான், இவன் தப்பு செஞ்சு வேற ஊருக்கு போறான், கர்த்தர் இவனை கொண்டாடுறாரு, மீன் வயிற்றுல வச்சிருக்கிறாரு, நியாயமா கொன்று போடலாம். இயேசு கிறிஸ்து பூமி வயிற்றுல இருந்ததுக்கும் இவன் மீன் வயிற்றுல இருந்ததுக்கும் சமானம்னு சொல்றாரு. அப்படின்னா இவன் மரணத்துக்கு ஏதுவா இருக்கிறான். கர்த்தர் ஏன் இவன் விண்ணப்பத்தை கேட்கணும்? வசனம் சொல்லுது, ஒன்னாவது வசனம், மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி. இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்கணும். ஆனா நினிவே ஜனங்க அழுதாங்கன்னா அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுக்க கூடாது. இது என்ன மென்டாலிட்டி? இன்னைக்கு நிறைய பேர் இப்படிதான் இருக்கிறாங்க. தான் ஜெபிக்கும் போது தன்னுடைய பாவத்தை கர்த்தர் மன்னிக்கணும். அதே நேரத்துல தனக்கு ஒருத்தன் தீங்கு செஞ்சானா அவனுக்கு தீங்கு வரணும். ஒருவேளை அவன் மனம் திரும்பிட்டு ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டா கூட இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அன்னைக்கு எனக்கு விரோதமா பேசினா இன்னைக்கு அவனையும் தான் கர்த்தர் ஆசீர்வச்சிருக்கிறாரு, அவனும் நல்லா தான் இருக்கிறான். ஏன் அவன் மனம் திரும்பி இருப்பானே? உனக்கு மன்னித்த ஆண்டவர் அவனையும் மன்னிச்சிருப்பாரே. உன்னோட விண்ணப்பம் எதை நோக்கி இருக்கிறது? அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று இருக்கிறதா, அல்லது அவர்கள் அழிய வேண்டும் என்று இருக்கிறதா? அவர்கள் அழியணும்னு நீ ஜெபம் பண்ணினா உன்னோட விண்ணப்பத்தை ஒரு நாளும் கர்த்தர் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டார். ஏன்? அதே ஜெபத்தை வேற யாராவது உனக்கு பண்ணா நீ அழிய வேண்டி வரும். நம்முடைய விண்ணப்பம் எப்பவுமே அடுத்தவங்க நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கணும், அடுத்தவங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்வார், எதற்காக நீங்கள் உபவாசம் இருக்கிறீர்கள்? நீங்கள் வாதுக்கும் வழக்குக்கும் உபவாசம் இருக்கிறீங்கன்னு சொல்றாரு. இன்னைக்கு நிறைய பேரு அந்த லேண்ட் என்கிட்ட வந்துடணும், அந்த கேஸ்ல நான் ஜெயிச்சிடணும், அநியாயமா போட்டிருப்பாங்க, அநியாயமா வழக்க போட்டிருப்பாங்க. இவங்க அக்கா தங்கச்சியை ஏமாத்தி வாங்குவாங்க. ஏற்கனவே நிறைய சொத்து இருக்கும், இருந்துட்டு போதுமே. அக்கா தங்கச்சி கேக்குறாங்களா, நம்ம கிட்ட இல்லைன்னா கூட பரவாயில்ல, நல்லா தானே கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அதையும் தாண்டி வழக்கு போட்டு அந்த சொத்தை வாங்கியே ஆகணும். வாங்குவீங்க, ஆனா அதை அனுபவிக்க மாட்டீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு அம்மா எனக்கு போன் பண்ணி சொன்னாங்க, என்னுடைய பிள்ளைகள் எனக்கு வேணும், என் கணவரோடு இருக்கிறாங்க, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, எனக்கு பிள்ளைகள் வேணும்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், என் கணவன் வேண்டாமா, பிள்ளைகள் மட்டும் போதுமா? எனக்கு கணவன் தேவையில்லை. ஏன் கணவன் தேவையில்லை? எனக்கு அவரை பிடிக்கல, அவர் மேல கேஸ் கொடுத்திருக்கிறேன். என்ன கேஸ் கொடுத்திருக்கீங்க? வரதட்சணை கொடுமை பண்ணாரா? இல்ல. அப்படி கொடுத்தாதான் கேஸ் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு வக்கீல் சொன்னாங்க. நான் சொன்னேன், உனக்கு நான் ஜெபம் பண்ணவே மாட்டேன். போட்டது பொய் வழக்கு, கேட்கறது தப்பான விண்ணப்பம், இதுக்கு ஊழியக்காரன் ஒரு துணை வேற. நிறைய ஊழியக்காரங்களை இப்படித்தான் விசுவாசி ஏமாத்துறது. அவங்க ஒரு வேர்ஷன் வந்து சொல்லிடுவாங்க நம்ம கிட்ட. அந்த வேர்ஷன் எப்படி இருக்கும்னா, அவங்க சைட்ல எல்லா விதமா நியாயம் இருக்கிற மாதிரியும், ஆப்போசிட் வேர்ஷன்ல எல்லாமே தப்பு, அவங்க எல்லாமே தப்பு செஞ்ச மாதிரி இவங்க நியாயாதிபதி மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் நான் அதனாலதான் ஒரு ஆள் சொல்ற வச்ச முடிவை நான் என்னைக்குமே எடுக்கவே மாட்டேன். அவங்க கிட்டயும் பேசலாம் அப்படின்னா அவங்க கிட்ட பேச முடியாது, அவங்களாம் வரமாட்டாங்க. அப்புறம் பாருங்க, அவங்கள கேட்டா தெரியும் தான் உண்மையான வேர்ஷன் என்னன்னு நமக்கு தெரியும்.
அதுக்குதான் சொல்றேன், அடுத்தவருடைய அழிவு, அவங்க நல்லா இருக்க கூடாது, அவங்க நாசமா போகணும், அவங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தே ஆகணும், அவங்க அழியறத நான் பார்க்கணும். இந்த மாதிரி விண்ணப்பம் கர்த்தருக்கு உகந்த விண்ணப்பம் அல்ல. எப்பேற்பட்ட பாவியையும் கர்த்தர் மன்னிக்க விரும்புகிறார். அதனால அவர் மன்னிச்சதுனாலதான் நீங்களும் நானும் இருக்கிறோம். அதே மாதிரி நம்மளும் அடுத்தவங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறதுக்கு தான் ஜெபம் பண்ணமே ஒழிய, இப்ப யோனாவை அனுப்புனது அவங்கள காப்பாத்துறதுக்கு தானே ஒழிய, ஆண்டவர் எவ்வளவு அழகா அவங்ககிட்ட உட்கார்ந்து பேசுறாரு பாருங்களேன். இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதவியாமல் இருப்பேனோ என்றார். எவ்வளவு அதான், நான் தாராளக்கண்ணனா இருக்கிற நீ வன்கண்ணனா இருக்கலாமா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிற கேள்வி இது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை மன்னிக்கணும், ஆனா அடுத்தவனை மன்னிச்சா ஒத்துக்க மாட்டோம். நாம நல்லா இருக்கணும், நம்ம கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் இன்னொருத்தனை ஆசீர்வதிச்சா ஒத்துக்க மாட்டோம். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கு அப்படிப்பட்ட ஒரு சுபாவங்கள் இருக்கு. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சாரா சோத்திரம் பண்ணு. உன் கூட இருக்கிறவங்க அக்காவையோ தங்கச்சியோ நல்லா ஆசீர்வதிக்கிறாரா சந்தோஷப்படு. என் அக்காவை தானே ஆசீர்வச்சிருக்கிறாரு, என் தம்பியை தானே ஆசீர்வச்சிருக்கிறாரு, எதுக்கு உனக்கு பொறாம வருது, எதுக்கு உனக்கு கோவம் வருது? அவங்க எல்லாம் ஒரு காலத்துல எனக்கு எதிராக பேசுனாங்க, இருக்கட்டும், அவங்க மனம் திரும்பி இருப்பாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வச்சிருப்பாரு. இன்னைக்கு நிறைய பேர், எனக்கு இந்த யோனாவுடைய காரியத்தை பார்க்கும்போது ரெண்டு பேர் பைபிள்ல முடிவு தெரியாம போவாங்க. ஒண்ணு, இந்த மூத்த குமாரன், தகப்பன் அவ்வளவு பேசியும் அவன் வீட்டுக்குள்ள போனானா இல்லையானா இருக்காது, அவன் உள்ளேயே போயிருக்க மாட்டான், அவ்வளவுதான். அந்த தகப்பன் பேசுறதோட அது முடிஞ்சிடும் பாருங்களேன். இளைய குமாரன் உள்ள போயிட்டான், வீட்டுக்குள்ள இருக்கிறான்னு இருக்கும். தகப்பன் வந்து அந்த மூத்த குமாரன் கிட்ட பேசுவாரு. பேசி முடிச்ச பிறகு அந்த மூத்த குமாரன் மனம் திரும்பினானா மனம் திரும்பலையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் மனம் திரும்பல. திரும்பி இருந்தா அவன் மனம் திரும்பி தகப்பனோடு உள்ளே போனான்னு சந்தோஷமா அப்படின்னு இருந்திருக்கும். சோ அவ்வளவு தகப்பன் பேசியும் மனம் திரும்பாத ஒரு கோஷ்டி யாருன்னா அந்த மூத்த குமாரன். அதே மாதிரி ரெண்டாவது ஒரு ஆளு, கர்த்தர் இவ்வளவு பேசியும் மனம் திரும்பாம போன ஒரு தீர்க்கதரிசி யாருன்னா யோனா. யோனா மனம் திரும்பினா நீங்க இருக்காது, இந்த இடத்துல இருக்காது. இல்ல மனஸ்தாபப்பட்டான்னு இருக்காது, இல்ல அவன் வருத்தப்பட்டான்னு இருக்காது, மன்னிப்பு கேட்டான்னு இருக்காது, எதுவுமே இருக்காது. கர்த்தர் பேசுறதோட அப்படியே முடிஞ்சு போயிருக்கும். இதுக்கு ஒரு எண்டே இருக்காது. அதுக்கப்புறம் யோனா என்ன பண்ணானே இருக்காது. இதோட அர்த்தம் என்ன? எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நான் படிக்கிற விதத்தை வச்சு சொல்றேன், யோனா மனம் திரும்பல. அதுக்கப்புறம் யோனா அதுக்கு மனஸ்தாபப்படவே இல்லை. நம்ம இப்படி தப்பா யோசிச்சுட்டோமே, ஜனங்க அழியணும்னு நினைக்கிற ஒரு தீர்க்கதரிசியா இருந்திருக்கிறோமே, ஜனங்களுடைய மனம் திரும்புவதற்கு தானே தீர்க்கதரிசி, ஜனங்கள் அழிவுக்கு ஒரு தீர்க்கதரிசி எப்படி இருக்க முடியும்? அந்த எண்ணம் எனக்கு வந்துருச்சேன்னா அவன் மனம் திரும்பினான்னு இந்த இடத்துல இருக்கவே இருக்காது. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்குது. நிறைய பேர் இப்படித்தான் இருக்கிறாங்க.
எப்படியாவது அடுத்தவங்க அழிவை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம். அவங்க அவங்க அழிஞ்சாங்கன்னா அதுல ஒரு சந்தோஷம் கூட இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். சிலர்லாம் வந்து சொல்லுவாங்க, என்ன பண்ணதுக்கு தான் அவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க, எங்களை பண்ணதுக்கு தான் கர்த்தர் வந்து அவங்களை அப்படி செய்யறாரு. நான் சொல்றேன், கர்த்தர் அவர்களையும் மன்னிக்க தான் விரும்புறாரு. ஒருவேளை அவங்க மனம் திரும்பாத பட்சத்தில் அவர்கள் விதைத்ததுக்கு அவங்க அறுக்கிறாங்கன்னா அதுக்காக நீங்க சந்தோஷப்படாதீங்க. எதுக்கு சொல்றேன் தெரியுமா? அதுக்காக நீங்க மனஸ்தாபப்பட்டீங்கன்னா, ஐயோ கஷ்டப்படுறாங்கன்னா நீங்கள் இன்னும் உயர்த்தப்படுவீர்கள். அது கர்த்தருடைய இருதயம். நம்மை படைத்தவர் தான் அவனையும் படைத்தார். நாம தப்பு செய்யும் போது மன்னித்தவர் அவன் தப்பு செய்யும் போது மன்னிக்க விரும்புகிறார். அவன் மனம் திரும்புதலுக்கு இல்லாம போகும்போது அவர் வேதனைப்படுவார். துன்மார்க்கருடைய அழிவை காணுவது அவருக்கு எல்ல வேணும் விருப்பமோ பிரியமோன்னு இருக்கு. இன்னைக்கு நாம அந்த இருதயத்தோட இருக்கிறோமா? இன்னைக்கு நாம மத்தவங்களுடைய அழிவை பார்க்கறதையும் அடுத்தவங்களுடைய அடுத்தவங்களுடைய வீழ்ச்சியை பார்க்கறதையும் நம்ம ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய விண்ணப்பம் எதை நோக்கி இருக்கணும்? நாம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், நல்லது. யோனா அப்படி ஜெபம் பண்ணாரு, ஆண்டவரே நான் என்ன ஒரு வீச மனம் இருங்க, நான் தப்பிச்சுக்க விடுங்கன்னு சொன்னாரு. ஆண்டவர் மீன் வயிற்றுல இருந்து காப்பாத்தினார். ஆனா அதே யோனா தான் ஜனங்க அழியணும்னு ஜெபம் பண்றாரு. அந்த அழிவு முடியிற வரைக்கும் நான் உட்கார்ந்து இருப்பேன் அப்படின்னு. ஆனால் இந்த யோனா கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவன் பேசிக்கலி குரூயல் மைண்டுக்காரன் கிடையாது. அதான் பிரச்சனையே. ஒரு ஆமணுக்கு செடி அது வந்துட்டு சேதாரமான உடனே அழிஞ்ச உடனே, அந்த பூச்சி அரிச்ச உடனே அவன் மனஸ்தாபப்படுறான், அவன் வேதனைப்படுறான். அவன் என்ன சொல்றான், அதனாலே அது காய்ந்து போயிற்று. அவன் சோர்ந்து போய், ஐயோ இப்படி இருந்த செடி போயிருச்சேன்னு அவன் சோர்ந்து போறான். அப்ப அவனுக்குள்ளேயே நல்ல இருதயம் இருக்கு. அந்த இருதயத்தை கர்த்தர் தான் கொடுத்திருக்கிறாரு. ஆனா இங்க என்னன்னா, நான் சொல்லிட்டேன், நான் சொன்னது நடக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அப்படி நினைக்கிறவங்க எல்லாம் ஒருவேளை நீங்க இவ்வளவு நேரம் சொன்ன மாதிரி உங்க அக்கா நல்லா இருக்க கூடாது, தங்கச்சி ஃபெயிலியர் ஆகணும் இப்படி நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க குரூயல் மைண்டுக்காரங்க இல்ல. சில நேரங்கள்ல உங்களுக்கு அப்படி தோணும். இன்னைக்கு அதை மாத்திக்க முடியும். கர்த்தர் உங்களை மாத்த விரும்புறாரு. எனக்கு இதை படிக்கும்போது அதான் சொன்னாரு, அவன் பேசிக்கலி குரூயல் மைண்டுக்காரன் கிடையாது, பட் அவன் சொல்லிட்டான் நான் சொன்னது நடக்கணும். அவனுக்கு அந்த தீர்க்கதரிசனுடைய மோட்டிவ் தெரியாம போயிருச்சு. அதான் நான் உங்களுக்கும் சொல்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு, உங்க மூலியமா சில காரியங்களை செய்யறாருன்னா கர்த்தர் எதுக்கு செஞ்சாருன்றதை யோசிங்க. அதன் பின்னாடி இருக்கிற தீங்க ஒருவேளை கர்த்தர் மனசாப்பட்டு செய்யாம போனார்னா சந்தோஷப்படுங்க, கர்த்தர் அவனையும் காப்பாத்திட்டாருன்னு. தீர்க்கதரிசிகளுக்கு சொல்றேன், நீங்கள் தயவு செய்து அடுத்தவருடைய அழிவுல சந்தோஷமா, நான் சொன்னது நடந்துருச்சு, நான் சொன்ன மாதிரியே அங்க புயல் வந்துருச்சு, நான் சொன்ன மாதிரியே அங்க சுனாமி அடிச்சிச்சு. இத்தனை சிலர் சுனாமி அடிச்ச போதெல்லாம் சொன்னாங்க, நாங்கள் ஏற்கனவே சொன்னோம். எனக்கு அதை பார்க்கும்போது கோவமா தான் வந்துச்சு. எப்படி அவ்வளவு பெரிய பேரழிவுல ரெண்டு லட்சம் பேர் செத்துருக்கும் போது நான் சொன்ன மாதிரியே நடந்துச்சு, அதுக்கு மாறு தட்ட முடியும்? அதுக்கு எப்படி நம்ம ஆத்தரைஸ் பண்ண முடியும்?
அந்த வேலை நம்மளது இல்ல. நீங்க சொன்னீங்க, நடந்துச்சு, உண்மைதான். ஆனா அதை கண்டு நீங்க மனஸ்தாபப்படணும். ஐயோ, என் தேவன் என் தேசத்து மேல கோபமா இருக்கிறாரே, இடது கைக்கும் வலது கைக்கும் வித்தியாசம், ஜனங்க ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களே அப்படின்னு மனஸ்தாபம் தான் படணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். நாமும் அதைத்தான் விரும்புகிறோம். நம்முடைய விண்ணப்பங்கள் எப்பொழுதுமே அடுத்தவருடைய அழிவுக்காக இருக்கவே கூடாது. அவங்க தோத்து போகணும், அவங்க அழியணும், அவங்க சாகணும், விழுப்ப. ஒருவேளை காரணம் இல்லாம உங்க மேல வழக்கு போட்டிருந்தாங்கன்னா, உங்களது காரணம் இல்லாம அபகரிக்க போனாங்கன்னா, ஒருவேளை அந்த வழக்கு இருக்குமானால் நியாயத்தின் பக்கம் கர்த்தர் கண்டிப்பா செய்வார். கர்த்தர் ஒரு நாளும் அவர் கைவிடவே மாட்டார் உங்களை. நீங்க நீதியுள்ள நியாயாதிபதி. அது கூட நீங்க ஜெயிக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க, அவங்க அழியணும்னு ஜெபம் பண்ணாதீங்க. எனக்குரியது எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுங்க, அதுல எந்த தப்பும் கிடையாது. ஆனா அவங்க எல்லாம் பண்ணதுக்கு ஒரு நாள் அழிவாங்க, நாசமா போவாங்க, அந்த ஜெபம் நமக்கு வேண்டாம். ஆண்டவர் சபிக்கிற உதட நமக்கு தரவே இல்லை, ஆசீர்வதிக்கிற உதட தான் நமக்கு தந்திருக்கிறார். சபிக்கிறவர்களையும் ஆசீர்வதிங்கன்னு தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான விண்ணப்பம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவருடைய அழிவுக்கு என் விண்ணப்பம் அல்ல, அடுத்தவருடைய வாழ்வுக்கு தான் என் விண்ணப்பம். அப்படி அழிவு நடந்தால் அதை கண்டு நான் மனஸ்தாபப்படணுமே ஒழிய அதை கண்டு நான் சொன்னேன் நடந்துருச்சுன்னு சந்தோஷப்படவே கூடாது. நாம ஜெபம் பண்ணலாமா? சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் கொடூர மனம் உள்ளவர்களாக இராதபடிக்கு அடுத்தவருடைய அழிவிலே சந்தோஷப்படுகிறவர்களாக, அடுத்தவருடைய வீழ்ச்சியிலே சந்தோஷப்படுகிறவர்கள், குறிப்பாக எங்கள் உறவினர்கள், சொந்தக்காரர்கள், அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, இவங்க எல்லாம் தாழ்ந்த போது, தாழ்கிற நிலைமை வரும்போது அதை கண்டு சந்தோஷப்படுகிற ஒரு குரூயல் மைண்ட் எங்களுக்கு வேண்டாம்பா. நீங்க எப்படி துன்மார்க்கன் மழி அழியறத கூட காண ஒட்டாம இருக்கிறீங்களோ, அதே மாதிரி நாங்களும் எங்க இருதயமும் உங்க இருதயம் மாதிரி மாறட்டும் ஆண்டவரே. நாங்க ஒவ்வொருத்தரையும் நேசிக்க, ஒவ்வொருத்தருடைய வாழ்வுக்காக ஜெபிக்க, ஒவ்வொருத்தரையும் நல்லபடியா இருக்கணும்ன்றதுக்காக ஜெபிக்கிற ஒரு ஜனங்களாக மாற எங்களுக்கு கிருபை பாராட்டும். வேதத்துல அநேகர் அப்படித்தான் பார்த்திருக்கிறாங்க. தன்னை துன்பப்படுத்தின சகோதரர்கள் வந்தபோது யோசேப்பு அவர்களை கண்டு கட்டி அணைத்து அழுது கொண்டு கவலைப்படாதீங்க என்று சொன்னது போல நாங்களும் எங்களை வேதனைப்படுத்தினவர்களை பார்க்கும் பொழுது அவர்களை வேதனைப்படுத்தாதபடி, அவர்களை துக்கப்படுத்தாதபடி, அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாக மாற கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே. எங்களுடைய இருதயங்களை மாற்றி அமைங்கப்பா. எல்லாருடைய இருதயங்களையும் மாற்றி அமைக்கிறவர் நீர்தான் ஆண்டவரே. எங்களுடைய குரூயல் மைண்டை மாற்றி அமைங்க ஆண்டவரே. கிருபையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.